Nanayam Vikatan நேயர்களுக்கு வணக்கம். நான் வைஷாலி, உங்களில் ஒருத்தி உங்களுக்கான ஒரு உண்மை சம்பவத்தை சொல்ல வந்திருக்கிறேன். ஸோ நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா எஸ்பெஷலி நம்ம தென் இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய ஸ்கேம் நடந்துகிட்ருக்குது, மணி ஸ்கேம். நீங்கள் ஆஃபீஸில் ஒரு பதட்டமான சூழ்நிலையில் நீங்கள் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது உங்களுக்கு ஒரு கால் வரும். நீங்கள் அந்த கால் அட்டன் பண்ண உடனே, நாங்கள் பாம்பேலேருந்து பேசுகிறோம், ஃபெடெக்ஸ்லேருந்து பேசுகிறோம், உங்களுக்கு ஒரு பார்சல் வந்திருக்குது, அதாவது உங்கள் பேரில் ஒரு பார்சல் வந்திருக்குது, அந்த பார்சல் ரொம்ப சஸ்பீஷியஸாக இருக்குது, அதை திறந்து பார்த்ததில் அதுக்குள்ளே MDMAன்னு தடை செய்யப்பட்ட ஒரு DRUG இருக்குது. அண்ட் இது வந்துட்டு ஒவ்வொருத்தவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்க குவான்டிட்டியை மாற்றிப்பாங்க. சப்போஸ் நீங்கள் வந்துட்டு ஒரு பெரிய டாக்டராக இருக்கிறீங்க, இல்லை ஒரு ஐடி கம்பெனியோட சிஇஓவாக இருக்கிறீங்க, இல்லை ரிட்டையர்ட் ஆர்மி மேனாக இருக்கிறீங்க, இல்லை ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஜேர்னலிஸ்ட்டாக இருக்கிறீங்கன்னும் போது உங்களுக்கான DRUG குவான்டிட்டியை ஜாஸ்திப்படுத்திடுவாங்க. நீங்கள் ஒரு ரெகுலர் ஒரு மிடில் கிளாஸ் பர்சனாக ஒரு ஐடி கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா உங்களுக்கான ட்ரக்ஸ் குவான்டிட்டியை கம்மி பண்ணிப்பாங்க. இதில் வந்துட்டு சிலதை கூட ஆட் பண்ணிப்பாங்க. இன்னொரு 4 பாஸ்போர்ட் இருக்குது, இல்லை உள்ளே இன்னும் கொஞ்சம் துணிங்க இருக்குது, இந்த பார்சல் தாய்வானுக்கு போகுது, இது வந்து நாங்கள் நடுவுலையே கன்ஃபிஸ்டிகேட் பண்ணி வச்சுருக்கோம், இது வந்துட்டு ரொம்ப சஸ்பீஷியஸாக இருக்குன்னு திறந்து பார்த்ததுல இதில் ட்ரக்ஸ் இருக்குது, அதனால் நீங்கள் உடனே மும்பைக்கு கிளம்பி வரணும் அப்படின்வாங்க. நம்ம வேலையில் இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு கால் வந்த உடனே பதட்டம் ஆயிடுவோம். நம்ம சொல்லுவோம், இல்லை என்னால் இப்போ உடனே மும்பைக்கு வர முடியாது, ஏன்னா அதுதான் யதார்த்தம், மும்பைக்கு என்னால் வர முடியாதுன்னு நம்ம சொன்ன உடனே, அப்படிங்களா சரி ஓகே, உங்கள் காலை நாங்கள் வந்துட்டு மும்பை கிரைம் பிரான்ச் டிபார்ட்மெண்ட்டுக்கு நாங்கள் ஃபார்வர்ட் பண்ணுறோம், அதில் நார்காட்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு உங்கள் காலை ஃபார்வர்ட் பண்ணுறோன்னு உடனே ஃபார்வர்ட் பண்ணிடுவாங்க. அண்ட் ஒரு ஒரிஜினல் போலீஸ் ஆஃபீஸர் உங்ககிட்ட எப்படி பேசுவாங்களோ அதே மாதிரி பேசுவாங்க. ஃபஸ்ட்டு இனிஷியலாக வந்துட்டு ஒரு லேடி பேசுவாங்க, அவங்க வந்துட்டு நல்ல இங்கிலீஷில் பேசுவாங்க. அண்ட் நீங்கள் வந்துட்டு அவங்க பேசுகிறத கேட்டுட்டு இருப்பீங்க. அவங்க வந்துட்டு ரொம்ப தாழ்மையாக உங்களுக்காக பேசுகிற மாதிரி பேசுவாங்க. இந்த மாதிரி உங்கள் பேரில் பார்சல் வந்திருக்குது, உங்களோட ஆதார் கார்டை வச்சு தான் இதெல்லாம் நடந்துட்டுருக்குது, அண்ட் உங்கள் பேரில் மணி லாண்ட்ரிங் நடந்துட்டுருக்குது கடந்த குறிப்பிட்ட மாதங்களா, இது வந்து நீங்கள் தான் பண்ணுறீங்களா, நீங்கள் இதில் இன்வால்வ் ஆயிருக்கீங்களா, உங்களுக்கு இதில் கமிஷன் இருக்குதா, இந்த மாதிரி உங்களை விசாரணை பண்ணுற மாதிரியே ஃபோனில் எல்லா கேள்வியும் கேட்பாங்க. இது மேலும் மேலும் உங்களோட பதட்டத்தை அதிகப்படுத்தி விடும். ஒரு கட்டத்தில் வந்துட்டு இல்லைங்க நான் இது கிடையாது அப்படின்னு நீங்கள் வந்துட்டு உங்களை நீங்கள் இன்னசென்ட்டுன்னு ப்ரூவ் பண்ணுறதுக்காக நீங்கள் ரொம்ப மெனக்கெடுவீங்க. அப்போ அவங்க உடனே ஒரு அவங்களோட ஹையர் அஃபிஷியலுக்கு காலை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விடுவாங்க. அண்ட் அந்த ஹையர் அஃபிஷியல் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம வந்து பேசுகிறத வந்து யார் வேணாலும் டேப் பண்ணலாம், நம்ம இந்த காலை வந்து ரொம்ப சீக்ரெட்டிவாக டிஸ்க்ரீட்டாக வச்சுக்கணும், அதனால ஸ்கைப் காலில் உங்களுக்கு நாங்கள் கால் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி உங்களை உடனே ஸ்கைப் ஆப்பை டவுன்லோட் பண்ண சொல்லுவாங்க மொபைலில். அண்ட் இமீடியட்டாக வீடியோ காலில் அவங்க வருவாங்க. வீடியோ காலில் வரும்போது அவங்க ஒரு போலீஸ் ஸ்டேஷன் ஆஃபீஸில் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி போலீஸ் ஸ்டேஷன் ஆஃபீஸ் செட்டப்பில் இருப்பாங்க. இவரும் வந்துட்டு மும்பை போலீஸ் போட்டிருக்க போலீஸ் யூனிஃபார்மில் இருப்பாங்க. அவங்க பின்னாடி இன்னும் 2-3 போலீஸ் ஆஃபீஸர்ஸ் நடந்துட்டு இருப்பாங்க. இது எல்லாமே ஃபேக், இது எல்லாமே ட்ராமா, இது எல்லாமே நல்லா சிந்திச்சு ஒரு ஒரு செயல்படுற ஒரு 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 பெரிய குரூப் ஆஃப் ஸ்கேம்ஸ்டர்ஸ். இவங்க அவ்வளோ ஆத்தென்டிகேட்டாக எல்லாத்தையுமே பண்ணுவாங்க, ஆத்தென்டிக்காக எல்லாத்தையுமே பண்ணிகிட்டு இருப்பாங்க. நீங்கள் வந்துட்டு அதுதான் உண்மைன்னு நம்பிடுவீங்க. அண்ட் அந்த வீடியோ காலில் வந்துட்டு உங்களோட எல்லா டீட்டெயில்ஸும் கேட்பாங்க. உங்கள் ஆதார் கார்டு என்ன, உங்கள் பேன் கார்டு என்னன்ட்டுன்னு. அவங்கக்கிட்டேயும் அந்த டீட்டெயில்ஸ் இருக்கும், இருந்தாலும் க்ராஸ் வெரிஃபை பண்ணுற மாதிரி கேட்பாங்க. அண்ட் இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் என்கிட்ட இங்கே நான் வச்சுருக்கிறேன், கடந்த வருஷத்துலேருந்தே இது நடந்துகிட்ருக்குது. ஸோ இனிஷியலாக அவங்க வந்துட்டு ஒவ்வொருத்தவங்க கிட்டேருந்து டீட்டெயில்ஸ் வாங்குவாங்க. ஆனால் இப்போது அவங்க ரொம்ப அட்வான்ஸ் ஆகி அவங்கக்கிட்ட நம்மளோட டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ அவங்களுமே இதில் ஒரு நிறைய ரிசர்ச் பண்ணி அவங்களோட விக்டமை கரெக்டாக டார்கெட் பண்ணுறாங்க. ஸோ ஒவ்வொருத்தவங்களோட எல்லா டீட்டெயில்ஸையும் அவங்க வந்துட்டு கேதர் பண்ணிட்டு தான் இந்த காலை பண்ணுறாங்க. இது ஒரு ரேண்டம் கால் கிடையாது. ஆனால் அவங்க பண்ணுற ஒரு ஒரு விக்டமோட ஆதார் கார்டு, பேன் கார்டு, எந்தெந்த பேங்க்கில் எவ்வளோ அக்கௌண்ட்ஸில் எவ்வளோ அமௌண்ட் போட்டு வச்சுருக்கிறாங்க, அவங்களோட ஃபிக்ஸட் டெபாசிட்ஸில் எவ்வளோ அமௌண்ட் இருக்குது, அவங்க ஷேர் மார்க்கெட்டில் எங்கன்னா இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்களா, அவங்க வந்துட்டு இப்போ ரீசெண்டாக எந்தெந்த ஏடிஎம்லேருந்து பணம் விட்ரா பண்ணாங்க அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸுமே அவங்க கிட்ட இப்போ இருக்குது. பட் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்ககிட்ட இருந்தால் அவங்க கேட்டு வாங்கிட்டு இருந்தாங்க. ஸோ இதெல்லாம் கேட்ட பிறகு அவங்க சொல்லுவாங்க, உங்கள் பேரில் இந்த மாதிரி பார்சல் வந்திருக்குது, இந்த பார்சல் ஸ்பெசிஃபிக்காக தாய்வான் போகுதுன்ட்டுன்னு. இது வரைக்கும் எல்லாரும் கம்ப்ளைண்ட் பண்ணதில் சொன்ன ஒரே காமன் வந்து பார்சல் தாய்வானுக்கு போகிற பார்சல் உங்கள் பேரில் வந்திருக்குது, சஸ்பிஷியஸாக இருக்குன்னு திறந்து பார்த்ததுல MDMAன்னு சொல்லிட்டு இருக்கிற ட்ரக்ஸ் உள்ளே இருக்குது, இது நீங்கள் தான் பண்ணுறீங்களா, உங்களுக்கு இதில் கமிஷன் இருக்குதான்னு திருப்பி அந்த போலீஸ் ஆஃபீஸர் உங்களை கேட்பாங்க. அகெயின் இது எல்லாமே வீடியோ காலில் நடக்கும். நீங்கள் உங்களை ஒரு பதட்ட நிலைமையிலேயே வச்சுட்டு இருப்பாங்க. அண்ட் ஒரு கட்டத்தில் வந்துட்டு அவர் வந்து கன்வின்ஸ் ஆகிடுவார், ஓகே நீங்கள் வந்துட்டு இதெல்லாம் பண்ணலை அப்படின்னு அவர் கன்வின்ஸ் ஆகிற மாதிரி அவர் பேசுவார். அப்போது என்ன சொல்வார்னா, நான் வந்துட்டு உங்களுக்கு ஒரு அக்கௌண்ட் தரேன், இது வந்து ஆர்பிஐயோட அக்கௌண்ட்டு, இல்லை சில கேசஸில் இது சிபிஐயோட அக்கௌண்ட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எதர் ஆர்பிஐ அக்கௌண்ட் இல்லைனா சிபிஐ அக்கௌண்ட், இந்த ரெண்டு அக்கௌண்ட்டை சொல்லிட்டு இந்த அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் பணம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். நீங்கள் பணம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் இன்னசென்ட்டுன்றது ப்ரூவ் ஆன உடனே இந்த பணம் வந்து ரிட்டர்ன் வந்துடும் அப்படின்வாங்க. ஸோ இந்த பணம் எவ்வளோ கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அகெயின் நான் சொன்ன மாதிரி அவங்களோட விக்டமை பொறுத்து கேட்பாங்க. இப்போது என்னோட தம்பியோட ஃப்ரெண்டு, அந்த பையன் வந்து இப்போ தான் ஐடி கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்கிறான். சின்ன பையன் தான், 26 வயசு ஆகுது. ஸோ அவனுக்கு இந்த கால் வந்தபோது அந்த பையன் வந்துட்டு அவன் வந்துட்டு ஒரு 99,752 ருபீஸ் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா இந்த ஏஜில் இருக்கிற பசங்க கிட்ட ஒரு 1 லட்ச ரூபாய் அக்கௌண்ட்டில் இருக்கிறது ஒரு பெரிய விஷயம். ஸோ அதனால் அவங்க கிட்ட இருந்து அவ்வளோ அமௌண்ட்டு தான். சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு கடந்த மாதம் டிசம்பர் ஒரு 70-year-old journalist பெங்களூர்லேருந்து அவங்க வந்துட்டு 1.2 crore இழந்திருக்கிறாங்க. அண்ட் இது வந்துட்டு இந்தியன் எக்ஸ்பிரஸில் வந்திருக்குது. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபெப்ரவரி மாதம் பெங்களூர் ஐடி CEO அவர்கிட்ட இருந்து 2.3 crores ஒரு 8 டிரான்சாக்ஷனில் வாங்கியிருக்கிறாங்க. அவரும் அந்த அமௌண்ட்டை வந்துட்டு 30 lakhs, 20 lakhs, 10 lakhs, 50 lakhs, 30 lakhs, 30 lakhs, 50 lakhs, 5 lakhsன்னு இந்த மாதிரி 8 டிரான்சாக்ஷனில் 8 விதமான ஃபேக் ஆர்பிஐ அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காரு ஓவர் அ பீரியட் ஆஃப் ஒரு வாரத்துக்கு.
ஸோ அவங்களோட விக்டமை பொறுத்து அவங்க விக்டமை வந்து ஒரே நாள்லையும் அவங்க வந்துட்டு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் வச்சுட்டு பணத்தை வாங்குறாங்க, இல்லை ஒரு வாரம் 10 நாள்னு இழுத்தடிச்சிட்டு கூட அமௌண்ட் வாங்குறாங்க. ஸோ எவ்வளோக்கு எவ்வளோக்கு ஒரு பணத்தை அவங்களோட விக்டம் கிட்டேருந்து வாங்க முடியுமோ அவங்க வாங்குறாங்க. அண்ட் இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த மார்ச் மாதம் 14ஆம் தேதி டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்த ஒரு நியூஸில் ஒரு 50 year old கிட்டேருந்து 8 lakhs வாங்கியிருக்கிறாங்க ஒரே நாளில். இது மார்ச் 9ஆம் தேதி நடந்திருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்தியா டுடேல நம்ம ஜனவரி மாதம் 17ஆம் தேதி வந்த நியூஸ் பிரகாரம் பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு டாக்டருக்கு கால் வந்து அவர் வந்து 52 lakhs இழந்திருக்கிறாரு. அண்ட் இதை வந்துட்டு ஒரு ஃபேக் சிபிஐ அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறாங்க. ஸோ எதர் ஆர்பிஐ அக்கௌண்ட் இல்லைன்னா சிபிஐ அக்கௌண்ட்டுன்னு இந்த மாதிரியான அக்கௌண்ட்ஸுக்கு பணத்தை அவங்க இழந்திருக்கிறாங்க. அண்ட் போன வருஷம் மே மாதம் 16ஆம் தேதி எக்கனாமிக் டைம்ஸில் வந்த ஒரு ஆர்டிக்கலில் பார்த்தீங்கன்னா ஒரு ரிட்டையர்ட் பிரிகேடியர் அவரும் பணம் இழந்திருக்கார். இந்த மாதிரி ஒரு ஃபேக் ஸ்கேம் காலில் அவர் அந்த பணத்தை இழந்த பிறகு பிஎம்ஓ ஆஃபீஸ்க்கு ஒரு லெட்டர் எழுதியிருந்தாருன்னு ஒரு நியூஸ் ஆர்டிக்கலும் படித்தேன். ஸோ இவ்வளோ நடந்தும் ஒரு வருஷமாக நடந்துட்டு இருக்குது. சில இடத்துல இந்த ஸ்கேம்ஸ்டர்ஸை பிடிபட்டிருக்கிறாங்க, சில இடத்துல இன்னும் பிடிபடலை. பட் இவங்க எவ்வளோ பெரிய நெட்ஒர்க்காக இருக்கிறாங்க, இவங்களோட குரூப்பில் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க அப்படின்றது இன்னும் நம்மளால் கண்டுபிடிக்க முடியலை. இந்த குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவங்கவுங்க என்ன வேலை பண்ணுறாங்க, ஐ மீன் இன்னொருத்தவங்க இருக்கிறாங்கன்றது கூட தெரியாத அளவுக்கு இருக்கிறாங்க. ஏன்னா this is a complete nation wide நெட்ஒர்க்காக நடந்துட்டு இருக்குது. அண்ட் இது மும்பைலேருந்து வர்றதுனால அவங்களோட விக்டிம்ஸ் யாருமே அவங்க மகாராஷ்டிராவோ இல்லை மிட் ஆஃப் இந்தியா இல்லை நார்த் இந்தியாவில் டார்கெட் பண்ணுற மாதிரி இது வரைக்கும் யாரும் கம்ப்ளைண்ட் பண்ணல. இது வரைக்கும் பார்த்த ஆர்டிகல்ஸில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே சவுத் ஆஃப் இந்தியா தான், எதர் பெங்களூர், கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாடு இல்லைனா கேரளா, இந்த மாதிரியான தென் மாநிலத்திலிருந்து தான் இவங்க வந்துட்டு விக்டம்ஸை டார்கெட் பண்ணுறாங்க. இது இன்னும் நடந்துட்டு இருக்குது, நடந்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ நம்ம தான் இன்னும் ரொம்ப உஷாராக இருக்கணும். நம்ம பணத்தை நம்ம தான் சேஃப்கார்ட் பண்ணணும். நீங்கள் வேலையில் இருக்கும் போது உங்களுக்கு இப்படி ஒரு கால் வந்துச்சுன்னா கண்டிப்பாக அது நம்மளுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை தான் கொடுக்கும். சில பேர் வந்து எனக்கு தெரிஞ்ச என்னோட சில ஃப்ரெண்ட்ஸே அவங்களுக்கும் இந்த மாதிரி கால் வந்திருக்குது. பட் பணம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற அளவு வரைக்கும் போயிட்டு அவங்க அதுக்கப்புறம் இல்லை இது ஒரு ஸ்கேமாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி எஸ்கேப் ஆனவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. என்னோட ஃபெலோ ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும் இல்லை என்னோட கலீக்ஸாக இருக்கட்டும், அவங்களுக்குமே இது நடந்திருக்குது. எங்கள் அப்பா கூட வேலை பார்க்குற சில வெட்டினரி டாக்டர்ஸுக்கும் இந்த மாதிரி கால் வந்திருக்குது. அதில் சில பேர் ஒரு 10 lakhs 4 lakhsனு இழந்திருக்கிறாங்க. ஸோ இது எல்லா இடத்துலையும் நடந்துட்டு இருக்குது, யாருக்கு வேணாலும் நடக்கும். நம்ம தான் நம்மளோட பணத்தை சேஃப்கார்ட் பண்ணணும். அண்ட் நம்ம தான் கொஞ்சம் ஒரு ஒரு சிந்தனையோடு நம்ம வழிபட்டு இந்த மாதிரியான ஸ்கேம்ஸ்டர்ஸ்க்கு சிக்காமல் இருந்திருக்கணும். உங்களுக்கு இந்த மாதிரி எதனா ஒரு கால் வந்துச்சுன்னா தயவு செய்து உடனே அந்த காலை கட் பண்ணிவிடுங்க. இல்லை நீங்கள் திருப்பி அவங்கள கலாய்க்கிறதா கூட கலாய்ச்சி விட்டுருங்க.
நான் இதை இன்ஸ்டாகிராமில் போட்டும் போது எனக்கு ஒருத்தவங்க கமெண்ட்ல போட்டிருந்தாங்க, நான் தூய தமிழில் பேசினேன், அவங்க உடனே காலை கட் பண்ணிட்டாங்க. இன்னொருத்தர் போட்டிருந்தாரு, நான் வந்துட்டு எஸ் நான் இன்னும் ஜெயில் பார்த்ததில்லை, என்னை பிடிச்சி ஜெயிலில் போடுங்க அப்படின்னு அவர் நக்கலாக சொன்னதாகவும் அவங்க உடனே காலை கட் பண்ணதாகவும் இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறவங்க இல்லைனா கூட சரி ஓகே இந்த மாதிரி வந்திருக்குதுங்களா, உடனே நான் என்னோட லாயரோட காலை கனெக்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அப்படியும் சொல்லுங்கள். ஸோ அவங்க உடனே வந்துட்டு அவங்க காலை கட் பண்ணிட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி நிஜமாவே இந்த மாதிரி ஒரு பார்சல் வந்து ஒரிஜினலாகவே போலீஸ்லேருந்து கால் பண்ணாங்கன்னா யாருமே இப்படி வந்து ஸ்கைப் காலில் டிஸ்க்ரீட்டாக டவுன்லோட் பண்ணி நீங்கள் வந்துட்டு உங்களை விசாரணை பண்ண மாட்டாங்க. அவ்வளோ சீக்கிரத்துலேயே உங்களை விசாரணை பண்ண முடியாது. இதில் இன்னும் என்ன ஒரு ஆச்சரியமான விஷயம்னா, அந்த போலீஸ் ஆஃபீஸராக ட்ராமா பண்ணுறவங்க எல்லார்கிட்டையுமே ஒரு ஒரிஜினல் ஐடி கார்டு இருக்கிற மாதிரியான அவங்களோட ஒரு ஐடென்டிட்டி கார்டு காமிக்கிறாங்க. மகாராஷ்டிரா கவர்மெண்ட் கிட்ட இருந்து வந்த ஒரு ஒரிஜினல் பேப்பர் மாதிரி காமிக்கிறாங்க உங்களுக்கு வீடியோ கால்ஸில். அண்ட் நிறைய ஃபோட்டோஸ் ஷேர் பண்ணுறாங்க, இந்த மாதிரி இந்த ட்ரக் கிங் பின்னை நாங்கள் வந்து இப்போ தான் அரெஸ்ட் பண்ணோம் ரீசெண்டாக அப்படின்ட்டுன்னு. இந்த இமேஜஸ் எல்லாமே நம்மளுமே கூகுள்லேருந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையுமே ஒரு கோர்வையாக காமிச்சு அவங்களோட விக்டமை பதட்டப்படுத்துறது தான் அவங்களோட ஒரே குறிக்கோளாக இருக்குது. அண்ட் அந்த பதட்டத்தில் நீங்கள் உங்களை இன்னோசென்ட்னு ப்ரூவ் பண்ணுறதுக்காக நீங்கள் பணத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு வந்துடும். ஸோ மக்களே, தயவுசெய்து இந்த ஸ்கேம்குள்ளே நீங்களும் சிக்காதீங்க. இது நடந்துக்கிட்டு தான் இருக்கும். ஏன்னா இது வந்துட்டு எல்லாமே ஆன்லைனில் நடக்கிறதுனால போலீஸாலையும் இதை வந்துட்டு ஃபுல்லாக சிபிசிஐடி இவங்க கிட்ட ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போயும் they are not able to, அவங்களால இந்த ஸ்கேம் பண்ணுறவங்கள பிடிக்க முடியல. ஸோ நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்து உங்கள் பணத்தை பத்திரமா வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் ஃபினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.